சுதந்திரா நகர் சங்க நிர்வாகிகள் பதவி ஏற்பு விழா. சென்னை திருவல்லிக்கேணி லாட்ஜ் சாலை அருகில் உள்ள சுதந்திர நகர் சங்க நிர்வாகிகள் மற்றும் ஊர் கிராம தலைவர் சங்க தேர்தல் 2025ஆம் ஆண்டுக்கான தேர்தல் 29/6/2025 அன்று நடைபெற்றது. இதில் தலைவர், செயலாளர், பொருளாளர் மற்றும் துணைத் தலைவர், துணைச் செயலாளர் ஆகிய பதவிகளுக்கு தேர்தல் நடைபெற்றது. இதில் வெற்றி பெற்றவர்களுக்கு பதவியேற்பு விழா 10/7/2025 அன்று நடைபெற்றது. இந்த விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக தமிழ்நாடு மாநில SC/ST குழு உறுப்பினர் எஸ். செல்வராஜ்குமார், சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர்கள் சங்கத்தின் செயலாளர் ஆர். கிருஷ்ணகுமார் ஆகியோர் கலந்து கொண்டனர். மேலும் சுதந்திரா நகர் சங்க தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற்ற ஊர் தலைவராக எம். கிருஷ்ணமூர்த்தி, ஊர் செயலாளராக யு. ஹரி, ஊர் பொருளாளராக கே. என். ஸ்ரீனிவாசன், ஊர் துணைத் தலைவராக டி. வெங்கடையா, ஊர் துணை செயலாளராக கே. எஸ். விஷ்ணு பிரசாத் ஆகியோர்களுக்கு உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் பாலாஜி, என். ஹரிநாராயணன் மற்றும் ஏ. டி. வெங்கடேஷ் ஆகியோர் பதவியேற்பு நியமனம் செய்து வைத்தனர். TAAMS நிறுவனர் ஜி. கொல்லிப்பள்ளி இஸ்ரேல், டி. லோகேஷ்குமார், மாநில தலைவர் MRPS, சுதந்திர நகர் ஊர் பொதுமக்கள், இளைஞர்கள் மற்றும் ராம்நகர், துவாரகா நகர், வேளச்சேரி, சைதாப்பேட்டை, பள்ளிக்கரணை, கண்ணம்மாப்பேட்டை, டி நகர், சென்ட் தாமஸ் மவுண்ட் ஆகிய இடங்களில் ஆதி ஆந்திர ஊர் கிராம தலைவர்கள், நிர்வாகிகள் அனைவரும் கலந்து கொண்டனர். சென்னை செய்திகளுக்காக எஸ். சங்கர், செய்தி வாசிப்பாளர் ஆனந்தி.
கலைஞர் அவர்களின் வாரிசான தளபதி ஸ்டாலின் அவர்களுடைய பெரும் முயற்சியினாலே நமக்கு 3% உள்ஒதுக்கீடு இன்று நிரந்தரமாக்கப்பட்டுள்ளது என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. அதே நேரத்தில் இது பெருமை மிக்க விஷயமாக நாம் கருதினால் அது இந்த சமூகத்துக்கு மிகப்பெரிய இழுக்காக அமையும். காரணம், உள்ளொதுக்கீடு வழங்கும் பொழுது 2009 வழங்கும் போது நமது மக்கள் தொகையினுடைய கணக்கெடுப்பு மிக குறைவாக இருந்தது. ஆனால் இன்று பார்த்தோம் என்று சொன்னால் பல ஆண்டுகள் கழித்து இன்றைக்கு மக்கள் தொகை அதிகமாக உள்ளது. நம் சமூகத்திலே 3% உள்ளொதுக்கீடினால் மருத்துவர்களும் என்ஜினியர்களும் டாக்டர்களும் ஏகப்பட்ட பேர் நம்ம வந்துட்டோம். ஆனால் நம்மகிட்ட ஒற்றுமை இருக்கான காரணம் இல்லை. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பல்வேறு சமூகங்கள் தன் சமூகத்தை பலத்தை காமிச்சு எம்எல்ஏ சீட்டு, எம்பி சீட்டு ஃபுல்லாக வாங்குறாங்க. ஆனால் நம் பலத்தை காட்டாத விளைவு பார்த்தீங்கன்னா மேற்கு மாவட்டங்கள் ஒரு சில சீட்டு தான் நம்ம வாங்குறோம். அந்த நிலைமை மாற வேண்டும்.